வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் கோழிச்சந்தைக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து பிரதி திங்கக்கிழமை, வார வாரம் நடக்கிற சந்தை இது. கோழிகள் வரத்து அதிகமாகவே இருக்குது. விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு தெரியல. ஒவ்வொரு ரேட்டு டீட்டெயிலும் அப்படியே கேட்டு பார்ப்போம், ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு. சில பேர் பேசுவாங்க, சில பேர் பேச மாட்டாங்க. ஓகே, இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. அப்படியே சந்தைக்குள்ளே போயிடலாம். ரொம்ப நேரம் பேசினா உங்களுக்கே மொக்க ஓடுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே பதிவுக்கு போயிடலாம் நண்பர்களே, வாங்க பதிவுக்கு போவோம். எடுத்தோன்னே பார்த்தோம்னா மயில் வள்ளுவர் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்னா வரும்? விலை விலை
இதில் 2800.
2800. குருவிப்பூ, கருமூக்கு, கால் வந்து மருகால்னு நினைக்கிறேன். சார மஞ்சக்கால்னு சொல்லுவாங்க. கையில் வச்சிருக்க எந்த சேவலை?
இது நம்ம
உள்ளே இருக்கிறவர்தா? இதெல்லாம் கிலோ கணக்கா?
ஆமாங்க,
இந்த கிலோ என்ன ரேட் வருது சேவலை?
600 ரூபா.
600 ரூபா. சேவலே 600 ரூபா தான். சரி, ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சுள்ளி கொண்டாந்துருக்காங்க, வெள்ளை சுள்ளி. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்குது. மஞ்சள் மூக்கு, குருவி பூவோடு இருக்குது, அட்டகாசமாக. ஆனால் இது என்ன எவ்வளோ வரும்?
5 ரூபா சொல்லுதுண்ணா. அது
5 ரூபா சொல்கிறீங்க. சுள்ளி, வெள்ளை சுள்ளி 3500க்கு மோதுறாங்க.
3500 கேக்குது. ஆமா,
இன்னைக்கு எத்தனை சேவல் கொண்டாந்தீங்க?
5 கொண்டாந்தாங்க.
விற்பனையில் எப்படி போகுதுண்ணா?
நல்லா பரவாயில்லைண்ணா.
பரவாயில்ல.
ஆ, பிச்சை எடுத்துக்குது.
சரி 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 சரி, ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான வள்ளுவருங்களா? என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
200.
2200. கையில் வச்சிருக்கிற இந்த மயில்
இது 3 ரூபா.
3 ரூபா சொல்கிறீங்க. இது எத்தனை வெயிட் வருங்க?
3 கிலோவுக்கு மேலே வரும்.
3 கிலோக்கு மேலே வரும். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? சரி, ஓகேங்க ஐயா. ஐயா எப்பவுமே பக்கத்தில் கோயில்கிட்ட தான் இருப்பார். தேவைப்படுறவங்க ஐயாட்ட வந்து ரெகுலராக வாங்கிக்கலாம். இன்னைக்கு எத்தனை வேணாந்தீங்க? எப்படி விற்பனை போகுது?
எனக்கு என்ன 2 தான் இருக்குது, இன்னும் ஜார் அப்படியே இருக்கு.
இன்னும் 5-6 அப்படியே இருக்கு.
ஆமாங்க,
எனக்கு ஒரு சேவல் ஃப்ரீயாக கொடுக்கலாம்லங்க?
வாங்கிட்டு போகலாங்க, வாங்கிட்டு போகலாங்க.
உங்கள் பேர் சொல்லி வளர்த்திக்குவோம்ல.
வாங்கிக்கலாம் போ.
நம்ம இப்போ பார்த்துருக்கிற பார்த்தீங்கன்னா செங்கற்புள்ள சேர்ற அருமையான சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. நல்லா வால் கட்டு, கருங்காலோடு இருக்கு, கண்ணு கருங்கண்ணு, குருவி பூவோடு இருக்கு. ஒரு 6 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா வீடு ஜம்முன்னு இருக்கு பார்க்கறதுக்கு. ஆள் அந்தலே தெரிஞ்சுட்டு இருக்காரு. நல்ல பார்த்தீங்கன்னா அருமையான செங்கருப்பு, நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்குது. இது வந்து ஏற்கனவே விலை முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டாங்க. 5 ரூபாய்க்கு விலை முடிச்சேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வீடு ஜம்முன்னு இருக்கு. நல்லா ஒரு 2 அடி 2.5 அடி பக்கமாக வரும்னு நினைக்கிற ஹைட்டு. அதே மாதிரி செங்கருப்பு, கால் வந்து வெள்ளைக்கால். 10 மாதம் குஞ்சுங்களா? ஏன்னா 10 5 ரூபா ஃபைனல். 5 ரூபா ஃபைனல் சொல்றாரு. சார வெள்ளைக்கால். அதே மாதிரி இது இருக்கிறது பூதியில் சேருன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஹைட்டு வெயிட்டுமான சேவலை பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. குருவி பூ கால் வந்து கருங்காலில் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது என்ன ரேட்னா வருது? 7 ரூபா. என்ன நேரத்தில் சேரும்? பூதியா? ஆ பூதி 7 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அருமையான மயில் சேவல் ஒன்று இருக்கு. தூக்குவாளோட இருக்கு. பேடுங்களா? பேடா? பேடு, மயில் பேடு 10 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து இங்க பாத்தீங்கன்னா கருங்கீரி கொண்டாந்துருக்காங்க. கால் வெள்ளைக்கால், பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. உங்களுது இல்ல, யாருதுன்னே தெரியல. இது வேணா புடிச்சிட்டு போய்க்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி சேவைகள் வேணா மைனர்சன் பாஸ்கர் அவர்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான சுள்ளி கொண்டாந்துருக்காங்க. குருவி ப்ளஸ் மஞ்சள் மூக்கு, மஞ்சள் காலோட இருக்கு. இது என்னென்ன ரேட்டு? 7000. 7 ரூபா விலை சொல்றாங்க. இந்த மாதிரி சேவை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
நான் கான்டாக்ட்
அப்படி உங்க நம்பர் சொல்லிடுங்க.
98427 96636.
96636. டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணுவீங்க?
ஆ ஓகே.
சரி ஓகேண்ணா. அண்ணா இது என்ன ரேட் வரும்? என்ன விலை வருங்க? 4 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? 3.5 கிலோ இருக்கும். நல்ல வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா? சரி சரி. 3.5 கிலோ வெயிட் இருக்கு. அருமையான செங்கீரி ஜம்முன் இருக்கு. வெள்ளை மூக்கு மஞ்சள் காலோட இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு இருக்கிற பார்த்தா சுள்ளியில சேருமா? வெள்ளை சுள்ளியில சேருமா? என்ன சுள்ளியில சேர்ற ஒரு சேவல் கொண்டாந்துருக்காங்க. சைஸ் சேவல் தான். கால் வந்து ஈய காலில் சேரும். 2 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கையில இன்னொரு சேவல் வச்சிருக்காங்க. இது என்ன ரேட்டுமா வரும்?
அது 3 ரூபா சொல்லு.
3 ரூபா வரும். சரி ஓகேம்மா. இது பொன்றத்துல சேருமா? பேடுதான் பொன்றத்துல சேருமான்னு நிறம்.
இல்ல, காகக்கோழி.
காகம், காக கோழியில சேர்ற அருமையான பேடு சேவல் கொண்டாந்துருக்காங்க. காக பேடு என்ன ரேட் வருது? 3 ரூபா சொல்றாங்க. சரி சரி. இன்னைக்கு கறிக்கோழி எல்லாம் என்ன ரேட்டு போகுது? கிலோ கிலோ 600 ரூபா.
கிலோ 600 ரூபா.
சரி ஓகேண்ணா. கட்டை மூக்குல சேர்ற அருமையான பொன்ற பூதி பொன்றம் கொண்டாந்துருக்காங்க. பொன்ற பூதின்னு சொல்லுவாங்க. குருவி பூ, பசுக்கு மூக்கு, கால் வந்து மஞ்சள் கால். இந்த சேவல் எத்தனை வயசு இருக்குங்க?
2 வயசு இருக்கும். 2 வயசான சேவல். என்ன ரேட்னா வரும்? 4500 சொல்கிறீங்க. வெயிட்டு 4.5 கிலோவுக்கு மேலே வரும். ஓகே, இந்த மாதிரி சேவல் வேணாலும் வாங்கிக்கலாம். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 4னா கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி படா சைஸ் இன்னொரு கோழி வந்துருக்கு. கருமூக்கு கால் கருங்காலில் சேருன்னு நினைக்கிறேன். கருங்காலா பச்சை காலம்? கருங்கால். இது என்ன ரேட்மா வருது? 5 ரூபா. குருவி போடுறதுக்கு. இது எத்தனை மாசம், எத்தனை வருஷம்? 2 வயசு ஆச்சு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 4500னா கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா. அப்படி போடு. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா, ஏன்னா மயில் பண்ணுறதுல வள்ளுவரில் சேருங்களா? மயில் வள்ளுவரில் சேருமா? மயில் வள்ளுவரில் சேர 2 பெருவெட்டு ரகத்தில் சேர சேவல் கொண்டு வந்திருக்காங்க. குருவி பூ கால் வந்து மஞ்சள் கால், வால் கட்டை எல்லாமே ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. அச்சசல் பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறானுங்க, அண்ணன் தம்பி இருக்கு. என்ன ரேட்டுக்கு ஐயா வருது? ரெண்டும் சேர்ந்து 4 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேட்குறாங்க? 1,800 கேட்குறாங்க. 3,800. சரி சரி. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா? ஆதியூர்ல இருந்து. இந்த மாதிரி எத்தனை சேவல் வச்சிருப்பீங்க?
இவ்வளவுதாங்க.
இல்லை இல்லை, வீட்டில் எத்தனை இருக்குங்க?
வீட்டுல ரெண்டு
இன்னும் 2 தான் இருக்கு. சரி சரி. வார வாரம் சந்தைக்கு வந்துடுவீங்களா?
இல்லைங்க.
அப்பப்போ இருக்கும்போது தான் வருவீங்க, விற்கிற மாதிரி இருந்தா. சரிங்க ஐயா. உங்க பேருங்க? சரிங்க. மேலே பார்த்தோம்னா ஃபேன்சி கோழி. இது என்ன ரேட் வருதுங்க?
1600 ரூபாண்ணா.
ஏன் முடியெல்லாம் தூக்கிட்டு இருக்குது புசு புசுன்னு?
Fancy silky
fancy silky silk silk சில்க்குங்கிற மாதிரி சில்கி கோழி கொண்டாந்துருக்காங்க. 1300 ஜோடி. பூசுவாத்து. இது என்ன ரேட்னா வருது?
இது ஜோடியா?
200 ரூபாயா?
எல்லாம் அவரே கேளுங்க. 6000 ரூபா.
6 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க ஒவ்வொன்றும்?
அதுதான் இது 5 கிலோண்ணா. இது கொஞ்சம் ரகம் கம்மி தானுங்கண்ணா. கால் ஹைட் ஆகிறது நல்லா ரகமாகிறது ஜோடி 6000 ரூபா வரும்.
6000 ரூபா வரும். சரி ஓகே. இன்னைக்கு வந்து இதெல்லாம் என்ன ரேட் போயிட்டு இருக்குங்க?
சோனாலி ஜோடி 550 ரூபா. 4 இருக்கு 1100 ரூபாங்கண்ணா.
4 1100.
நம்ம வான்கோழி 1200 இது 850.
சின்ன குட்டி வாத்தெல்லாம் 350.
குட்டி வாத்து 300
இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கால் பண்ணிக்கலாம்ண்ணா.
டோர் டெலிவரி பண்ணுவீங்களா?
டோட்டல் என்ன ஒரு 20-30 பண்ணலாம். 2 நாள்லாம் பண்ண முடியாதுண்ணா.
சரி ஓகே. அப்போ நம்பரு சொல்லிடுங்க.
86 82 86 35 36.
சரி ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான பொன்ற பூதி ப்ளஸ் கூத்தாடி டைப்பில் வருது. தாடியோடு இருக்குது. ஆள் பார்க்குறதுக்கு வால் கட்டை எல்லாமே ஜம்முன்னு இருக்குது. மஞ்சள் மூக்கு, பசுப்பு மூக்கு, மஞ்சக்கால், பசுப்பு மூக்கு மஞ்சக்காலோடு இருக்குது. 6 ரூபா ரேஞ்ச்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.